கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு அணி சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர், இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை பேரூர் செட்டிப்பாளையத்தில் உள்ள அன்பு இல்லம் முதியோர் காப்பகத்தில் மதிய அறுசுவை உணவு, பெட்ஷீட் ஆகியவற்றை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தோ. ஆ. ரவி வழங்கினார். வடக்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு அணி அமைப்பாளர் ஏ.எம். உசேன் ஏற்பாட்டில் துணை அமைப்பாளர்கள் பிரான்சிஸ், முராத் அலி, மைக்கேல் ஆண்டனி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயந்தி, பகுதி கழக செயலாளர் ஜெயிலாப்தீன், அணிகளின் அமைப்பாளர்கள் தென்னை சிவா, ஏ.கே. வேலுச்சாமி, தளபதி தியாகு, வட்டக்கழக செயலாளர்கள் எம்.எச். இப்ராஹிம், மயில்சாமி, மோகன், செட்டிப்பாளையம் செல்வகுமார், பேரூர் அண்ணாதுரை, குத்துபுதீன், சிவகணேஷ், கோவை சுலைமான், LIC Abu, auto Nassar, R. Soundararajan, Mathiyazhagan, Chandrasekaran, Durai, Moosa, Ramkumar, Kathir, Selvaraj, Nawab, Kuniyamuthur Riyasdeen உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதல்வருடைய புதல்வர், நம்முடைய துணை முதல்வர் 47வது நாள் பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை அணியின் சார்பாக அன்பு இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த நிர்வாகிகளுக்கு கோவை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதனுடைய அமைப்பாளர் உசேன் அவர்களுக்கும் அதற்கு துணை நின்ற துணை அமைப்பாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ்த்தி அனைவருக்கும் இந்த உணவை வழங்குகிறோம்.
அண்ணா இங்க பாருங்க.
அங்க போய் நில்லுங்க.